வணக்கம். வாசிக்கலாமா குட்டீஸ்? இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்க புத்தகம் என்னன்னா, பல நாடுகள்ல சொல்லப்பட்ட வாய்மொழி கதை, நாடோடி கதைகளுடைய தொகுப்பு தான் இன்னைக்கு புத்தகம். 21 கதைகள் இந்த புத்தகத்துல இருக்கு. காகம் ஏன் கருப்பானது அப்படின்னு இந்த புத்தகத்துடைய பேரு. இந்த புத்தகத்தை யார் தமிழாக்கம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சுகுமாரன் அவர்கள் தமிழ்ல எழுதியிருக்காங்க. இதுல ஜெர்மனி, கனடா அந்த மாதிரி நிறைய நிறைய நாடுகள்ல இருக்கு சொல்லக்கூடிய கதைகள்லாம் இருக்கு. சரி, இதுல எனக்கு பிடிச்ச ஒரு கதை இருக்கு, சொல்லட்டுமா? இது நமக்கு கேட்கறக்கு சும்மா ஜாலியான கதை தான். இதை நம்ம ரொம்ப சயின்டிஃபிக்கெல்லாம் திங்க் பண்ணணும்னு இல்லை. எல்லா கதைகளும் நமக்கு நீதியையும் இல்லை ஏதோ ஒரு கருத்தையும் ஏதோ ஒரு அறிவியல் சார்ந்த விஷயத்தையும் சொல்லித்தரணும்னு அவசியம் இல்லை. நம்மளை என்டர்டெயின் பண்றதுக்காகவும் கதைகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான கதைகள் இந்த புத்தகத்துல இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் காக்கா வந்து வெள்ளை வெள்ளையர்னு பளிச்சுன்னு இருக்குமா. அப்போ இப்ப எப்படி காக்கா கருப்பாச்சு அப்படிங்கிறத இந்த கனடா நாட்டு வாய்மொழி கதை பேசுது. என்னன்னா, காக்கா அந்த காலத்துல காக்கா வெள்ளையா இருந்ததுல அப்ப சூரியன் இல்லையா, நிலா இல்லையா, நட்சத்திரங்கள்லாம் இல்லையா. இதெல்லாம் எங்க போச்சு தெரியுமா? அந்த ஊரோட தலைவர் இருப்பார்ல, அவர் எல்லாத்தையும் பெட்டியில போட்டு பூட்டி வச்சுக்கிட்டாராம். உடனே இந்த காக்காக்கு சூரியனை பார்க்கணும், நிலாவை பார்க்கணும், நட்சத்திரங்கள் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. அது தனக்கானது மட்டும் இல்லை, மற்ற எல்லா மக்களும் அதை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்கல்ல நினைச்சுதான். அப்போ என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த ஊர் தலைவரோட பொண்ணு தோட்டத்துல பெர்ரி பழங்கள் பறிக்க வந்திருக்கா. அப்போ அவளுக்கு குழந்தை பிறக்க போற டைம். உடனே இந்த காக்கா என்ன தெரியுமா பண்ணுச்சு? அவ குடிக்கிற தண்ணியில சின்ன இலையா மாதிரி போய் விழுந்து அந்த தண்ணியை குடிச்சோன்னையும் அந்த இலையோட வயிற்றுக்குள்ள போற காக்கா அந்த பொண்ணுக்கு குழந்தையா பிறக்கிறா. குழந்தையா பிறந்த அந்த காக்கா என்ன தெரியுமா பண்ணுது? தாத்தாக்கெல்லாம் எப்பவுமே பேர குழந்தைங்க ரொம்ப பெட்டா இருப்பாங்கல்ல, செல்லம் கொடுப்பாங்க, என்ன கேட்டாலும் செய்வாங்கல்ல. இந்த காக்காவும் என்ன தெரியுமா பண்ணுது? குய்யா முய்யான்னு அழுகுது. என்னடி தங்கம், எதுக்கு அழுகுற அப்படின்னு தாத்தா பேர குழந்தைய சமாதானம் பண்றாரு. உடனே இந்த காக்கா என்ன தெரியுமா பண்ணுது? ஃபர்ஸ்ட் நிலா இருக்கிற பெட்டியை காட்டி திறக்க சொல்லி அழுகுது. சரி, நம்மளோட பேரனும் கேட்கறான் அப்படின்னு ஊர் தலைவர் நிலா இருக்கிற பெட்டியை திறக்கிறாரு. உடனே நிலா ரிலீஸ் ஆகி என்ன ஆயிடுது? வானத்துக்கு போயிருது. அதுக்கு ரொம்ப காக்காக்கு சந்தோஷமாயிடுச்சு. திரும்பவும் ஒரு நாள் என்ன பண்ணுது தெரியுமா? ரொம்ப அழுகுது. உடனே தாத்தா விளையாட்டு காட்டுறதுக்கு சமாதானம் பண்றாரு. ஆனா அழுகவே நிறுத்தவே இல்லை. உடனே நட்சத்திரம் இருக்க பெட்டியை காட்டி அழுகுது. உடனே என்ன பண்றாரு தாத்தா? சரி, நம்ம பேரன் கேட்கறானே அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திர பெட்டியை திறந்தோடனே உடனே நட்சத்திரம் எல்லாம் வெளியே ரிலீஸ் ஆகி வானம் முழுக்க போயிடுச்சு.
பார்க்கறக்கே வானம் ரொம்ப அழகா இருந்தது. ஆனா இந்த தாத்தாக்கு அது கோவமா வந்தது. நம்ம பத்திரமா வச்சுக்கலான்னா இது இப்படி வெளியே விட்டுருச்சே, நம்ம மட்டும் இதை அனுபவிக்கணும்னு நினைச்சா நம்ம பேரன் இப்படி பண்ணிட்டானேன்னு கோவமா இருந்ததாம். இருந்தாலும் என்ன பண்ண முடியும், பேர குழந்தை இல்லையா, அதனால அவர் ஒன்றும் சொல்லலையா. திரும்பவும் ஒரு நாள் காக்கா ரொம்ப அழுதுதான். சரி என்னடா தங்கம் உனக்கு வேணும்னு சூரியன் இருக்கிற பெட்டியை காமிச்சு அழ ஆரம்பிச்சிருச்சான். உடனே தாத்தா வேற வழி இல்லாம சூரியன் இருக்கிற பெட்டியை திறந்தாராம். சூரியனும் வானத்துல போய் இருந்துகிட்டாராம். எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணோடனே தாத்தாக்கு ரொம்ப கோவமா இருந்தாலும் பேர குழந்தைய எதுவும் சொல்ல முடியாதுங்கனால ஒன்னும் சொல்லலையாம். தான் நினைச்ச மாதிரியே எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்தனால காக்காக்கு இதுக்கு மேலேயும் குழந்தையா இருக்கிறதுக்கு பிடிக்கல. காக்காவா மாறணும்னு சொல்லிட்டு உடனே காக்காவா மாறிடுச்சான். கோவம் வந்த ஊர் தலைவர் என்ன தெரியுமா பண்ணாரு, ஒரு ரூம்குள்ள போட்டு பூட்டி அடிக்கிறதுக்கு வந்தாராம். உடனே அந்த ரூம்ல இருந்த புகைக்கூண்டு வழியா அந்த காக்கா தப்பிச்சு வெளியே வரும்போது புகைக்கூண்டுல இருந்த கருப்பு கலர் இருக்கு இல்லையா, அந்த புகையோட இது அதுல பட்டுதான் காக்கா கருப்பாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கதை இதுல இருக்கு. கேக்குறக்கே நல்லா இருக்குல்ல? இந்த மாதிரி ஜாலியான கதைகள் நிறைய இந்த புத்தகத்துல இருக்கு. நீங்க அவசியம் வாசிக்கணும். அன்பும் நன்றியும்.